மகளிர் குழுவில் ஆளுக்கு இருபது லட்சம் ரூபாய் லோன் வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் மோசடியில் ஈடுபட்ட பெண் மீது தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி எப்படி நடந்தது, பாதிக்கப்பட்டவர்கள் கூறுவது என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். சென்னை பள்ளிக்கரணை பகுதியை சேர்ந்தவர் கலாவதி. இவர் அம்மா உணவகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். மேலும் அப்பகுதியில் மகளிர் குழு தலைவராக இருந்து வருகிறார். அவரது தெருவில் வசித்து வரும் அமுதா என்ற பெண் மூலம் இவருக்கு சுகந்தி என்பவர் அறிமுகமாகியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கலாவதியிடம் மகளிர் குழுவில் உள்ளவர்களுக்கு ஆளுக்கு பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை லோன் வாங்கி தருவதாக கூறியுள்ளார். அதற்கு முன்பு உங்கள் குழுவில் உள்ள இருபத்தி இரண்டு நபர்களிடமும் இருந்து முன்பணம் வாங்கி தருமாறும், அவ்வாறு முன்பணம் வாங்கி கொடுத்தால் ஒரு மாதத்திலேயே லோன் பணம் வந்துவிடும் எனவும் சுகந்தி ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை அடுத்து பல லட்சங்களில் லோன் கிடைப்பதால் மகளிர் குழுவில் இருந்த இருபத்தி இரண்டு நபர்களும் ஆளுக்கு முப்பது முதல் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை என பணம் கொடுத்துள்ளனர். ஒரு மாதத்தில் லோன் கிடைக்கும் என நம்பி இருந்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. அதோடு கலாவதியிடம் நட்பாக பழகி ஏமாற்றி பத்து லட்சம் ரூபாய் வரை கடனாகவும் பெற்றுள்ளார் சுகந்தி. ஒரு வருட காலமாகியும் லோன் பணம் கிடைக்காததால் சுகந்தியிடம் நேரில் சென்று ஏமாந்தவர்கள் கேட்டுள்ளனர். அப்போது சுகந்தி கலாவதியை கொன்று விடுவதாக மிரட்டல் விடுத்துள்ளார்.
இந்த மாதிரி லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சுகந்தின்றவங்க காசு வாங்கினாங்க. பத்து லட்ச ரூபா வாங்கி தரேன், இவங்க பேருக்கு இருபது லட்சம் வாங்கி தரேன் ஒரு ஆளுக்கு. ஃபஸ்ட்டு பத்து லட்சம் தான் சொல்லி ஒரு ஒரு ஆளாண்டி இருபத்தி நாலாயிரம் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா இந்த இவங்க பேரில் இருபது லட்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டாயிரம் வாங்கினாங்க. அவங்க வா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செப்டம்பர் மாதம் வாங்கினாங்க. வாங்கிட்டு நான் இருபத்தெட்டு நாள் முப்பது நாளில் முடித்து வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிவிட்டு இதை ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்கி கொடுத்தோம். எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்கள நான் சேர்த்து விட்டேன், சுய உதவி குழுவில் இருக்கிறவங்களே சேர்த்து விடு, சேர்த்து விட்டேன், நான் இருபத்தி ரெண்டு பேரை சேரு அப்படின்னாங்க. இருபத்தி ரெண்டு பேரை நான் சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டு வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு இது வரைக்கும் ஏப்ரலில் ஜனவரி மாதம் வரும், மார்ச் மாதம், ஜூன் மாதம், லாஸ்ட்டில் செப்டம்பர் ஒன்று, செப்டம்பர் ஏழு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த நவம்பரில் கூட பதினெட்டாம் தேதி நான் முடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று போய் வீட்டாண்ட போய் நான் கேட்டால், வீட்டாண்ட வராத, உன்னை கொன்னுடுவேன், கழுத்தில் கத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
நான் இப்போ இந்த இருபத்தி நாலு பேருக்கும் நான் பதில் சொல்லணும். இருபத்தி ரெண்டு பேருக்கும் அமுதான்றவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களும் சேர்த்து விட்டாங்க. அவங்களும் ஒரு பதினஞ்சு பேரை சேர்த்தாங்க. அவங்க சேர்த்தது நான் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க இதுலேயே சேர்ந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சுகந்தின்றவங்க நீ தனியாக ஆளுங்களை சேர்த்து விடுமா ஒரு பத்து பேரை அப்படின்னு சொல்லி அவங்க பேர் அவங்க குரூப்பில் இருந்த பேரை நாலு பேர் நான் சேர்த்து விட்டவங்கள என் குரூப்லேயே எடுத்து போட்டுட்டு அது கூட சேர்த்து விடுன்னு சொல்லி சேர்த்தாங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ஆளாண்டியும் இருபத்தி நாலாயிரம் நாற்பத்தெட்டாயிரம்னு நான் தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த குழு சேர்ந்து இருபத்தி ரெண்டு பேர் நீ சேர்த்துருக்குற, சேர்த்ததுனால ரெண்டு பேருக்கு லோன் வந்து கம்மியாக கட்ட வேண்டியது வரும், அதில் ரெண்டு பேர் யாருன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரம் தொண்ணூத்தாறாயிரம் அதுக்கு வர வாங்கினாங்க. வீட்டு பிரச்சனை சொல்லவா?
எவ்வளோ மொத்தமாக எவ்வளோமா ஏமாத்திருக்காங்க காசு?
மொத்தமாக வந்து என்னாண்ட இருபத்தஞ்சி லட்சம் வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ பேர் ஏமாந்துருக்காங்க?
ம்
எவ்வளோ பேர் ஏமாந்துருக்காங்க?
இப்போ நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
நிறைய பேர்.
எல்லாம் என் வீட்டாண்ட வந்து தான் தகராறு பண்ணுறாங்க. அதை போய் நான் அவங்க சொல்லாண்ட சொன்னால் நான் சொல்கிறத காதுலயே வாங்க மாட்டேன்றாங்க.
இப்போ சமீபத்தில் சுகந்தின்ற ஒருத்தவங்க எங்கள் அம்மாவுக்கு அறிமுகமாயிருக்காங்க. எங்கள் தெருவுலேயே அமுதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலமாக அறிமுகமாயிருக்காங்க. அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி இது மாதிரி பத்து லட்சம் இருபது லட்சம் லோனுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லார்கிட்டயும் குழுவில் இருக்கிறவங்க கிட்டலாம் காசை வசூல் பண்ணி ஒரு பெரிய தொகையை குழுவில் இருக்கவங்க எல்லார்கிட்டயும் வசூல் பண்ணி எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க. போதாததுக்கு அக்கம் பக்கத்துலலாம் வந்து கடன் வாங்கி தர சொல்லி எங்கள் அம்மாவை கட்டாயப்படுத்தி, அதாவது அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி காசு வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. பசங்கள்கிட்டலாம் சொல்லாத சொல்லாதன்னு எங்கள் அம்மாவை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு சமீபத்தில் இந்த விஷயம் தெரிய வந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து ஒரு முறையாக எந்த பதிலுமே சொல்லலை. அவங்க பேசுறது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக தான் பேசுவாங்க. ஒரு தேதி சொல்லுவாங்க, அந்த தேதியில் தரேன்னு சொல்லுவாங்க. அந்த தேதிக்கு நம்ம ஃபோன் பண்ணால் நம்மளுக்கு ஒழுங்காக பதிலே சொல்ல மாட்டாங்க. இப்போ இதை மாதிரி அவங்க தொடர்ச்சியாக ஏமாத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என் எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நேற்று போய் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் இந்த அக்காவும் வீட்டாண்ட போய் கேட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கு எங்கள் அம்மாவை மிரட்டி அனுப்பியிருக்காங்க. நீ காசு கேட்டு இனிமேல் வந்தேன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அனுப்பியிருக்காங்க. இதுக்கு பிறகு அவங்க வந்து ஏமாத்துறாங்கன்றது எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுனால இதை நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். ஆனால் ப நிறைய பேர் எங்கள் பகுதியில் அவங்களால ஏமாந்துருக்காங்க அப்படின்றது இன்னொரு விஷயம். இது நாங்கள் இந்த நியூஸ் வந்து நாங்கள் சொல்றதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு வருஷத்துல எங்களை மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டாங்க. எங்கள் அம்மா குழுவிலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க குழு குழுவாக தான் தேடி தேடி தான் ஆளுங்களை சேர்த்து ஏமாத்துறாங்க. இது மாதிரி உங்களை யாராவது கேட்டு வந்தாங்கன்னா தயவு செய்து நீங்கள் வந்து முன்பணம் கேட்குற யாருக்கும் கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லோன் வாங்கி தராங்கன்னா வாங்கி தந்த காசுலேருந்து வேணா கொடுக்குறோன்னு சொல்லுங்களே தவிர முன்பணம் கொடுக்காதீங்க. என்ன ஆசை வார்த்தை கூறினாலும் அதுக்கு யாரும் நம்பி அதை நம்பி காசு கொடுக்காதீங்க அப்படின்றது தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை இங்கே பதிவும் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் எங்கள் ஏரியாலேயே நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. இது வந்து நாங்கள் எடுத்து வைக்கிற இந்த முயற்சி வந்து ஏ பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் மீண்டு வர்றதுக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான்.
மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டுமா?
மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க மூலமாகவே ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து அவங்களுக்கு காசு போயிருக்கு.
அவங்க வந்து அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாமே காசாக வாங்குறதுல தான் குறியா இருக்கிறாங்க. எப்போ வந்து நம்மளுக்கு ஒருத்தவங்க அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க, செக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களோ அப்போவே வந்து அவங்க நம்ம ஏமாத்துறாங்கன்றது தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. படித்தவங்க நிறைய பேருக்கு தெரியும், இது மாதிரி சின்ன சின்ன இதுவாக இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
என்ன மாதிரி ப்ரூஃப்லாம் வாங்கியிருக்காங்க, ரிட்டர்ன் கொடுத்தாங்க,
எங்களுக்கு அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து குழுவில் இருக்கிற இருபத்தி நாலு பேருடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்கியிருக்காங்க, பேன் கார்டு ஜெராக்ஸ் வாங்கியிருக்காங்க, ஃபோட்டோ வாங்கியிருக்காங்க. எல்லாருடைய ஆதார் கார்டுலையும் பேன் கார்டுலையும் வந்து அவங்கவுங்கள கையெழுத்து போட சொல்லி வாங்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் இங்கே வந்து இது கம்ப்ளைண்ட் கொடுத்த காரணம் என்னன்னா, ஒருவேளை அவங்க அந்த ப்ரூஃபை வச்சு வேற ஏதாவது தப்பாக பயன்படுத்திடுவாங்களோன்ற நம்ம பயமும் எங்களுக்கு இருக்குது. அதனால தான் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
என்ன சொல்லியிருக்காங்க?
கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சார் வந்து நாங்கள் கண்டிப்பாக இதை நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு விசாரிச்சாங்கன்னா நிறைய உண்மை கண்டிப்பாக வெளியில் வரும். பாலாஜி ஃபினான்ஸு திருவான்மியூர் அப்படின்ற பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவையும் ஒரு ஒரு முறை கூட்டிகிட்டு போய் அந்த அலுவலகத்தையும் காட்டியிருக்காங்க. இந்த லேடி வந்து தனியாக ஒரு ஆளாக இதை செய்யல, அவங்க கூட ஒரு குழுவாக செஞ்சு தான் செய்கிறாங்க. இதில் சுகந்தி, ஃபாத்திமா, சந்தோஷ், ராஜேஷ் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய பேர் இதில் இருக்காங்க. இது வந்து காவல்துறை விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நிறைய உண்மைகள் வெளியே வரும். பாதிக்கப்பட்ட நிறைய பேர் ஒருவேளை வழி தெரியாமல் இருந்தாங்கன்னா கூட அவங்களும் வந்து அவங்களோட இதுவை சொல்றதுக்கு இதுவாக இருக்கும்.
தற்போது சுகந்தியிடம் ஏமாந்த பணம் மற்றும் நகைகளை மீட்டு தருமாறு தாம்பரம் காவல் ஆணையரகத்தில் கலாவதி தனது மகளுடன் வந்து புகார் அளித்துள்ளார்.